இந்த திட்டத்தின் பெயர் நீட்ஸ். நீட்ஸ் என்பது புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டமானது 2012இல் ஆரம்பித்தார்கள். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக ஊக்குவிப்பதே இந்த திட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது. இந்த திட்டத்தில் யாரெல்லாம் பயனடையலாம், லோன் எவ்வளவு போன்ற முழு தகவலை இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வயது தகுதி: 21 வயதிற்கு மேல் உள்ளவர்கள் இந்த திட்டத்தில் பயனடையலாம். பொது பிரிவினருக்கு 21 வயது முதல் 45 வயதுக்குள் இருக்க வேண்டும். பெண்கள், பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர், பட்டியல் வகுப்பினர், பட்டியல் பழங்குடியினர், முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள், மாற்றுப் பாலினத்தவர் ஆகிய சிறப்பு பிரிவினருக்கு 21 வயது முதல் 55 வயது வரை இருக்க வேண்டும். கல்வி தகுதி: இந்த திட்டத்தில் நீங்கள் பயனடைவதற்கு 12ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். வருமானம்: பொதுவாக நீங்கள் எந்த லோன் வாங்கினாலும் அதற்கு இவ்வளவு வருமானம் தொகை என்று விதிமுறை வைத்திருப்பார்கள். ஆனால் இதற்கு வருமானம் இவ்வளவு இருக்க வேண்டும் என்ற எந்த விதிமுறையும் இல்லை. எவ்வளவு லோன் கிடைக்கும்? இந்த திட்டத்தில் குறைந்தபட்சமாக 10 லட்சமும் அதிகபட்சம் 5 கோடி வரையிலும் லோனை பெறலாம். எந்தெந்த துறைகளுக்கு இந்த லோன் கிடைக்கும்? மேனுஃபேக்சர் மற்றும் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட தொழில்களுக்கு இந்த லோனானது கிடைக்கும். எடுத்துக்காட்டாக உற்பத்தி துறை, அப்பளம், ஊறுகாய் போன்ற தொழில்களுக்கு லோன் கிடைக்கும். சர்வீஸ் செக்டர்களான beauty parlour, gym, work shop போன்றவற்றுக்கு லோன் கிடைக்கும். எந்த மாதிரியான தொழில்களுக்கு லோன் கிடைக்காது? விவசாயம் சார்ந்த தொழில்கள், ஆடு வளர்த்தல், கோழி வளர்த்தல் போன்றவற்றுக்கு இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது. எப்படி லோனை பிரிப்பார்கள்? ஜெனரல் கேட்டகரி சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் 10% முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். மீதி 90% அரசாங்கம் கொடுத்துவிடும். இந்த 90%இலிருந்தும் 25% மானியமாக கொடுக்கப்படுகிறது. அதனால் நீங்கள் மீதி இருக்கும் தொகையை கட்டினால் போதும். சிறப்பு வகுப்பு சார்ந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் 5% நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். மீதி 95% அரசாங்கம் கொடுத்துவிடும். இதில் 35% மானியமாக வழங்கப்படுகிறது. ஒரு எடுத்துக்காட்டுடன் தெரிந்து கொள்வோம். அதாவது உங்களின் ப்ராஜெக்ட் காஸ்ட் 10 லட்சம் என்றால் அதில் 1 லட்சம் நீங்கள் முதலீடு செய்ய வேண்டியிருக்கும். மீதி இருக்கும் 9 லட்சத்தை அரசாங்கம் கொடுத்துவிடும். இதில் 2,05,000 ரூபாய் மானியமாக வழங்கப்படுகிறது. மீதி இருக்கிற தொகையை மட்டும் நீங்கள் செலுத்தினால் போதும். வட்டி: இதில் நீங்கள் கடனை செலுத்தும் காலம் வரைக்கும் 3% தான் வட்டி வழங்கப்படுகிறது. தேவையான ஆவணங்கள்: Aadhaar card, PAN card, ration card, வங்கி புத்தகம், உங்களுடைய தொழில் பற்றிய முழு ரிப்போர்ட் போன்றவை தேவைப்படும். இங்கே அப்ளை செய்ய வேண்டும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கும் கமர்ஷியல் வங்கிக்கு சென்று அப்ளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் msmeonline.tn.gov.in என்ற வலைத்தளத்திற்கு சென்றும் அப்ளை செய்யலாம். இதில் நீங்கள் கொடுத்திருக்கும் தகவல் அனைத்தும் சரியானதாக இருந்தால் உங்களுக்கு லோன் கிடைத்துவிடும்.